உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் எல்லாமே நேற்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சி அமைப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி நேற்றிலிருந்து இப்போ வரையும் எழுந்து கொண்டே இருந்துச்சு. ஸோ இதற்கான விடை என்பதும் கிட்டத்தட்ட கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது காலகட்டங்களில் நடந்த தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மை அளவுக்கான ஆட்சி பிடிச்சிச்சு. அதாவது இரநூத்தி எழுபத்தி மூணு என்ற அந்த அளவை தன்பால் வைத்துக்கொண்டு மீதம் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்த்து முந்நூறு பிளஸ் என்ற அளவு வந்து இந்தியா முழுக்க பல்வேறு தொகுதிகளில் வந்து வென்றெடுத்துச்சு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி மூணு என்ற அளவில் இருக்குது. இப்போ பாஜகவுடைய தனிப்பட்ட பாஜக கட்சி சார்ந்த அந்த தொகுதிகளுடைய வெற்றி என்பது இப்போ கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது தான் வருது. அப்போ தனி பெரும்பான்மை என்ற அளவு என்பது தனிப்பட்ட முறையில் பாஜக கட்சி மட்டுமே இரநூத்தி எழுபத்தி மூணு என்ற அளவு எடுத்து மீதம் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் சேர்த்து ஒரு முந்நூறு பிளஸ் வந்துச்சு அப்படின்னா கூட கூட்டணி கட்சிகளை கழிச்சு தனி பெரும்பான்மை யாருடைய துணையும் இல்லாமல் என்னால் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற அந்த திமிரோடுன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்களில் அந்த திமிர் இருந்திருக்கு. எந்த விதத்திலும் நான் வந்து கூட்டணி கட்சிகளை சார்ந்து கிடையாது, கூட்டணி அமைப்பும் தவிர கூட்டணி கட்சிகளுக்கான மரியாதையோ அவர்களுக்கான நல்ல செயல்பாட்டு முறையோ அல்லது அவங்களுக்கான அங்கீகாரத்தையோ பாஜக கொடுக்காது, மதிக்காது அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமாக இந்த தேர்தல் காலத்தில் கூட பார்த்தோம். இப்போ தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா ஏடிஎம்கே அண்ணா அஇஅதிமுக கூட கூட்டணி விலகக்கூடிய சமயத்தில் பல்வேறு முரண்கள் ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த முரண்களுடைய வெளிப்பாடு எப்படி இருந்துச்சுன்னா, நான் வந்து கூட்டணி கட்சியை மதிக்க மாட்டேன், நான் தான் டாமினேட்டாக இருப்பேன், நான் சொல்கிறதான் அந்த கட்சிகள் கேட்கணும், மாநில கட்சிகள் என்ற அளவு தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து கூட்டணி கட்சிகளை நடத்தக்கூடிய இந்த விதம் என்பது ரொம்ப கீழ்த்தரமாக இருந்திருக்கு பாஜக. ஸோ அந்த கட்டத்தில் பார்க்கக்கூடிய சமயத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதுல அந்த நிலைப்பாட்டை எட்டி தனது அதிகாரத்தை வந்து அது படைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த முறை கூட்டணி கட்சிகள் இல்லாமல் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் இந்த எலெக்ஷன் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த சமயத்தில் தான் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா அல்லது என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலை வந்து வந்துருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பாஜக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி வந்து பிடிச்சிருக்கு. இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு இடங்களை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் கிங் மேக்கராக மாறுறாரு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார். சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தெலுங்கு தேச கட்சியாகட்டும், நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளமாகட்டும், இந்த இரண்டு கட்சிகளும் கிட்டத்தட்ட வாக்கு எவ்வளோ இடங்கள் பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேச கட்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு இடங்களை பிடிச்சிருக்குது. அதே மாதிரி ஜனதா தளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இடங்களை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே அப்படியே வந்து இந்தியா கூட்டணிக்கு மாறிடுச்சுன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை இருந்தனால நேற்றிலிருந்து காங்கிரசுடைய தலைமை முக்கியமான தலைவர்கள் மல்லிகா மல்லிகார்ஜுனா கார்கேவாகட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும், இன்னும் முக்கியமான தலைவர்கள் எல்லாமே சந்திரபாபு நாயுடு இருக்கக்கூடிய இந்த தெலுங்கு தேச கட்சி மற்றும் நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம் இந்த கட்சிகளுடைய முக்கிய தலைவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில நிச்சயமாக நாட்டுடைய நலன் கருதி பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் எவ்வளோ பெரிய ஆபத்து நடக்க போகுது, இந்த நாடு எந்த அளவு இந்துத்துவ சிந்தனைக்கு உட்பட்டு இந்த மக்கள்லாம் பாதிக்கப்பட போறாங்க அப்படிங்கிற நிலைமையை உணர்ந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் கா இந்தியா கூட்டணி பக்கம் வந்துருவாங்க அப்படிங்கிற நிலைப்பாடு தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைப்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஷயம் வந்திருக்கு. விஜயவாடால முதல் முறையாக இந்த எலெக்ஷன் முடிஞ்சு முதல் முறையாக தெ தெலுங்கு தேச கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு இன்றைய தினம். அதில் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் கூட்டணிக்கு துரோகம் இழைக்க மாட்டேன், என்னை நம்பி மக்கள்லாம் ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு நன்றி, நான் எந்த விதத்திலும் கூட்டணி தர்மத்திற்கு நான் வந்து இழுக்கிழைக்க மாட்டேன், என் மக்களுடைய நலனுக்காக தான் இந்த கூட்டணியை நான் அமைச்சேன். ஸோ இந்த கூட்டணியை அமைச்சு இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக பாஜகவை விட்டு நான் வரமாட்டேன், பாஜகவோடு நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறார். அப்ப கிட்டத்தட்ட அவர் என்ன நிலைப்பாட்டோட கூட்டணியில சேர்ந்தாரோ அந்த நிலைப்பாட்டில் அவர் சரியா இருக்கிறார். மக்களுடைய நலன், நாட்டுடைய நலன், பாஜக மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இங்க என்னென்ன இந்திய அளவில் மாறும் அப்படிங்கிற விஷயத்த சந்திரபாபு நாயுடு கணக்கில் எடுக்கல அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. ஏன்னா ஆல்ரெடி பல முறை மாறி இருக்காரு இவர். காங்கிரஸ் கூட்டணியில் இருந்திருக்கிறார், இங்கிருந்து பாஜக கூட்டணிக்கு போயிருக்கிறாரு, அப்படி மாறி மாறி தனது நிலைப்பாட்டை வச்சிருந்திருக்காரு. ஸோ இந்த தெலுங்கு தேச கட்சி, குறிப்பாக இந்த தெலுங்கானாவுடைய இந்த எலெக்ஷன்ல சந்திரபாபு நாயுடுடைய அந்த ரோல் எந்த அளவு ஒரு கிங் மேக்கரா மாறி இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். சந்திரபாபு நாயுடு மனசு வச்சு வச்சாருன்னா நிச்சயமாக அவரும் நிதிஷ்குமாரும் மனசு வச்சாங்கன்னா கூடுதலாக சந்திரபாபு நாயுடு கூட கூட்டணியில இருக்கக்கூடிய பவன் கல்யாணுடைய கட்சியும் சேர்ந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்கன்னா இந்தியாவில் நிச்சயமாக பாஜக கட்சி வீழ்ந்து காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நிலைமை இருந்த நிலையை இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அப்படியே ஒரு கிங் மேக்கரா இருந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு. அப்ப நிச்சயமாக இது மிகப்பெரிய பாதிப்புன்னு தான் சொல்ல முடியும். ஸோ சந்திரபாபு நாயுடை பத்தி பார்க்கக்கூடிய சமயத்துல கடந்த காலத்துல ஆட்சி இழந்தார். அடிப்படை காரணம் இவருடைய வாக்குறுதிகள் பல இடத்துல செல்லுபடியாக இருந்துச்சு. இவருடைய பிரச்சார விஷயங்கள்ல பல குளறுபடி இருந்தனால அவர் கடந்த முறை அவருக்கு வந்து அந்த பொசிஷன் கிடைக்கல. அதாவது சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அந்த இடத்தை தான் ஒய்எஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அந்த இடத்தை பிடிக்கிறார். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் இந்த இந்த சந்திரபாபு நாயுடை வந்து சிறையில் வைத்தார் என்ற அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் இவர் வீழ்ந்திருக்கிறாருன்னு சொல்லப்படுது. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு தெலுங்கானா முழுக்கவே பல்வேறு சேவைகள் ஆற்றினார். பல்வேறு மகளிருக்கான உதவித்தொகைகள், மின்சார கட்டண குறைப்பு, ஆட்டோவுக்கான மானிய மானியங்கள்னு சொல்லிட்டு ஜெகன்மோகி மோகன் ரெட்டியுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் இந்திய முழுக்க அல்லது உலகம் முழுக்கவே பேசப்பட்டது. நாம கூடி புகழ்ந்தோம், ஜெகன்மோகன் ரெட்டி பாரு ஒரு அரசு எப்படி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு, எவ்வளவு வீரியமா கொண்டு போறாரு. வெறும் முதலமைச்சர் இல்லாம துணை முல முதலமைச்சரே நாலைந்து நபர்களை போட்டு வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த அளவு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் மக்கள் மீது அக்கறை கொண்டும் பல்வேறு புதிய புதிய நல நலன் திட்டங்களையும் கொண்டு வந்து ரொம்ப ஆக்டிவா ரன் பண்ணிட்டு இருந்தார். ஆனா இன்னைக்கு அவர் தோத்திருக்கக்கூடிய வேலையில அவரே பல்வேறு கேள்விகளை கேட்கிறார். மக்களே உங்களுக்கு நான் என்ன செய்யல, ஏன் என்னை வந்து நீங்க புறந்தள்ளினீங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய பல்வேறு கேள்விகளை இன்னைக்கு வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தெலுங்கு தேச கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இரண்டு மாதங்கள் சிறைக்கு போறார். என்னன்னா ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, முந்நூறு கோடி ரூபாய் அளவிலான ஊழல் என்ற குற்றச்சாட்டு. ஸோ இந்த குற்றச்சாட்டுல வந்து இரண்டு ஆண்டுகள் சிறைக்கு போயிட்டு வெளியே வராரு. வெளி வந்த பின்னாடியே இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான யூகத்தை வகுக்கிறாரு. எந்த அளவுனா பாஜக கூட கூட்டணியில் இருந்து கொண்டு கூட பவன் கல்யாண் இன்னும் எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறாரு. ஒன்று சேர்த்து ஓரணியா திரட்டுறாரு. திரட்டி இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு வெற்றியை ஈட்டி ஒரு கிங் மேக்கரா இந்தியாவுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி போயிருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக அவருடைய அந்த செயல்பாடு ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுன்னு சொல்லலாம். ஆனா இப்ப எடுத்துக்கக்கூடிய இந்த முடிவு இருக்குல்ல, நான் பாஜக கூட இருக்கிறேன், கூட்டணி தர்மத்தை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு இந்தியாவை ஒட்டுமொத்தமாக பாஜகவுடைய இந்த பாசிச சிந்தனை அந்த நிலைப்பாட்டுக்குள்ள அக அகப்பட வைப்பது என்பது நிச்சயமாக இந்திய மக்களுக்கு எல்லாமே வேதனை அளிக்குதுன்னு தான் சொல்ல முடியும். நிச்சயமாக மீண்டும் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் ஏறக்கூடிய வாய்ப்புகளை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த நிதிஷ்குமார் மற்றும் இந்த சந்திரபாபு நாயுடு இவர்களுடைய நிலைப்பாடு அமைஞ்சனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் இந்த எலெக்ஷன்ல சவுத் இந்தியாவை பத்தி நம்ம இங்க பார்க்கணும். சவுத் இந்தியாவில நிச்சயமா பாஜக கால் ஊன முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்துச்சு. ஆனா அந்த நிலைக்கு சொந்தக்காரர்களாக இன்னைக்கு யார் மாறி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் பேசக்கூடிய, தமிழ் மண்ணின் மீது பற்று இருக்கக்கூடிய, திராவிட சிந்தனையில இருக்கக்கூடிய, தமிழ் மண்ணுல ஒரு காலம் பாசிசம் கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அடித்தடித்து ஓட வைத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களையே சார்பு தான் சொல்லுவேன். தமிழ் மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், எதையும் யோசிச்சு முடிவெடுப்பாங்க. ஒரு பாமரனா இருந்தாலும் அவனுக்கு தெரியும் பாஜகனா என்ன, மோடினா என்ன, அவன் இங்க வந்தா இங்க என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பதும் திமுக வென்றதல்லாமல் பாஜகவை ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற அனுமதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, மத்தியில் அமர்ந்து கொண்டு இங்க எவ்வளவு சீட்டு வேணாலும் ஏதோ ஒரு சுயமம் செஞ்சு வர வைக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட எந்த நிலைப்பாடும் நடக்கல. கோயம்புத்தூர்ல பெரிய அளவுல ஆட்டுக்குட்டி எதிர்பார்த்தாங்க. ஆனா ஆட்டுக்குட்டி இன்னைக்கு ஆட்டுக்குட்டி அறுத்து குர்பானி கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவு மிகப்பெரிய தோல்வியை நோக்கி அண்ணாமலை என்னென்ன வாய் பேசினானோ பேசினாரோ அந்த வாய்க்கு எல்லாமே இன்னைக்கு திருப்பி பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு தயங்கி ஒளிஞ்சிட்டு இருக்கிறார். அந்த அளவு என்ன சொன்னார்னா, சவுத் இந்தியா, சவுத்து தமிழ்நாடு, அதாவது தென் தமிழகம் முழுக்கவே ஒரு திராவிட கட்சிகள் கூட ஆட்சிக்கு பொறுப்புக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையெல்லாம் கொடுத்தாரு. எழுதி வச்சுக்கோங்க, இதை என்கிட்ட பின்னாடி கேளுங்கன்னு. இப்ப நம்ம கேட்கிறோம், எங்க கோயம்புத்தூர் ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், இந்த மண்டலங்களில் எந்த தொகுதிகள்லையும் பாஜக ஏன் வரல? ஏன் வரல? ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய அட்டுழியங்கள் என்னன்னு தெரியும். குறிப்பாக கோயம்புத்தூர் நீங்கள் ஏன் செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க? கோயம்புத்தூர்ல எம்பியா மாறி என்னென்ன அங்கே கலவரங்களை நிகழ்த்த காத்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வு என்பது கோயம்புத்தூர் மற்றும் அந்த பெல்ட்ல இருக்கக்கூடிய பல மக்களுக்கு தெரியும். அதனால உங்களை ஓட ஓட இன்னைக்கு விரட்டி அடிச்சிருக்காங்க தான் நம்மளால இங்கே பார்க்க முடியும். இது நிச்சயமாக ஆரோக்கியம். ஆனால் மற்றபடி நீங்க தெலு இங்கே ஆந்திர பிரதேசத்தை எடுத்தாலும் சரி, இல்லை தெலுங்கானாவை எடுத்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் கேரளாவை எடுத்துக்கோங்க. கேரளாவில் ஒரு நடிகர் அவர் தான் வந்து இன்னைக்கு பாஜகவை வந்து வெற்றி பாஜகவில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ கேரளாலேருந்து ஒரு பாஜக சார்புடைய எம்பி போகிறாங்கன்னா ஒரு நிலைப்பாடு கேரளாவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. சொல்லப்போனால் கேரளா பாஜக குறிப்பாக பாசிசத்தை அதிகமாக எதிர்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சூழலில் கூட இன்னைக்கு அங்கே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பொதுவாக கேரளா மக்கள்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து நடிகர்களை வந்து வெறும் நடிகராக தான் பார்ப்போம், நாங்கள் அவங்களுக்கு அரசியல் போஸ்ட்டையோ அல்லது பெரிய அளவில் தூக்கி அமர மாட்டோம் ஆமாம் அமர்த்த மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு சங்கிகள் உள்ளே இருந்து கொண்டு ஒரு நடிகனை இன்னைக்கு பாஜக எம்பி ஆக்கியிருக்காங்கன்னா அப்போ கேரளாவில் ஆர்எஸ்எஸ் மற்றும் இந்த பாஜகவுடைய ரூல் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற யதார்த்த களத்தை பார்க்க முடியுது. ஸோ சவுத் இந்தியாவிலேயே பியூரா இருந்து முற்று முழுதுமாக ஒரு வாஷ் அவுட் பண்ணி ஒரு கிளியர் பண்ண ஒரு ஸ்டேட் எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடுன்னு சொல்ல முடியும். அந்த அளவில் இன்னைக்கு ராகுல் காந்தி கூடி பாராளுமன்றத்தில் ஒரு முறை பேசும்போது சொன்னார், நீங்கள் ஆட்சிக்கு வரவே முடியாது தமிழ்நாடு இருக்கும் வரை அப்படின்னாரு. தமிழ்நாடு அந்த அளவு டாமினேட் பண்ணுன்னு சொன்னார். ஸோ அந்த அளவு தான் இன்னைக்கு தமிழ்நாடு பெர்ஃபார்மன்ஸ் என்பது இந்த நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டிருக்குது. அடுத்து ஓவரால்